இந்த வாரம் குக் வித் கோமாளியில் சுஜிதா புகழ் பண்ண அக்கி ரொட்டி கார சட்னி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு ஒரு பாத்திரத்தில் 1 கப் அரிசி மாவு, அரை டீஸ்பூன் உப்பு, ஒரு பெரிய வெங்காயத்தை சின்னதாக சாப் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு 2 பச்சை மிளகா, குட்டி கேரட்டாக சீவி வச்சுருக்கேன், அதையும் உள்ளே சேர்த்துட்டு கொஞ்சமாக சீரகம், இதெல்லாம் சேர்த்து நல்லா ஃபஸ்ட்டு கலந்துடலாம். இது கூடயே வெது வெதுப்பான தண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்ப கொதிக்கவும் வேண்டாம், பச்சை தண்ணியாகவும் சேர்க்க வேண்டாம். வெது வெதுப்பான தண்ணி சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்துக்கலாம். மாவு பார்த்திங்கன்னா நல்லா இந்த பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கணும். இப்போ இதை நல்லா ஒரு பெரிய சைஸ் உருண்டையாக நம்ம உருட்டி எடுத்துக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா இந்த சைஸில் உருண்டை பிடிச்சிருக்கேன். எனக்கு 5 உருண்டை வந்துச்சு. மாவை ஒரு பட்டர் பேப்பர் இல்லைனா கவர் ஏதாவது ஒன்றில் வச்சு இந்த மாதிரி நல்லா மெலிசாக தட்டி எடுத்துக்கலாம். ஒரு தோசைக்கல்ல கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து நல்லா ப்ரஷ் பண்ணி விட்டுட்டு அந்த தட்டின ரொட்டியும் வச்சு லைட்டாக மேலாப்பில் எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு சைடு வெந்தோடனே மறு சைடு திருப்பி போட்டு வேக வச்சு எடுத்துக்க வேண்டியதுதான். கார சட்னி பண்ணுறதுக்கு ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இது கூடயே 2 பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது கூடயே 2 பூண்டு, 3 தக்காளி, ஒரு 6 காஞ்ச மிளகாய், இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, கொஞ்சமாக புளி. இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிட்டு ஆற வச்சு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டு இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். அதே பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். கடுகு, கொஞ்சமாக உளுந்தம்பருப்பு, கடலப்பருப்பு, இது லைட்டாக பொரிஞ்சோடனே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்சிருக்க சட்னியை சேர்த்து நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அவ்வளோதான், சூப்பரான கார சட்னியும் ரெடி ஆயிடுச்சு. அக்கி ரொட்டிக்கும் கார சட்னிக்கும் காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு ஃப்ரெண்ட். ரொம்ப சிம்பிளாக கார சட்னியும் அக்கி ரொட்டியும் ரெடி பண்ணியாச்சு. இதே மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுன்னா கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for.